Praise the Lord in the name of Jesus Christ. So today's verse is going to be Genesis 26:3. And I will be with you and bless you. So இந்த வேர்ஸ் வந்து கானுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் நம்ம கூட வந்து இருந்து நம்மளை வந்து பிளெஸ் பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரலாம், ஒரு கஷ்டம் வரல, ஏதாவது ஒரு விஷயம் வந்து வரலாம் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஒரு ஹார்டான டைமை வந்து நம்ம வந்து கோத்ரூ பண்ணியிருக்கும் போது காட் வந்து என்ன பண்ணுவாருன்னா அந்த இடத்துல வந்து இருந்து ஒரு பெரிய மிராக்கிளை வந்து உருவாக்குவார். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து நம்மளுக்கு வந்து சால்வ் ஆகணும் அப்படின்னா வந்து நம்ம வந்து உலகத்தில் வந்து எதுவுமே வந்து தேடி வந்து நம்ம வந்து போக வேணாம். நம்ம வந்து காடை மட்டும் தேடி வந்து நம்ம வந்து காட் மேலே ஒரு விசுவாசத்தோடு வந்து ஒரு நேம்சேக் வந்து ப்ரேயர் பண்ண முழு மனசோடு நம்ம வந்து ப்ரேயர் பண்ணோன்னா வந்து கண்டிப்பாக காட் நம்ம ப்ரேயருக்கு வந்து காதை வந்து கொடுத்து கேட்டு வந்து அந்த ப்ரேயர் மூலியமாக வந்து நம்மளை வந்து இன்னும் பிளெஸ்டாக இன்னும் ஹாப்பியாக நம்ம வந்து வழிநடத்துவார். ஸோ அதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு பிரச்சனை இருந்தால் கஷ்டம் இருந்தாலுமே மற்றவங்கள தேடி வந்து போகாமல் நம்ம வந்து காட் இருக்காருன்ட்டு வந்து அவர் மேலே ப்ரேயர் பண்ணால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ஒரு மிராக்கிள் வந்து செய்வார். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்துருக்காங்க நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷத்துக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஏசப்பா எங்களுக்கு வந்து சால்வ் பண்ணி வந்து கொடுப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. நாங்கள் வந்து எப்பவுமே உங்கள் மேலே ஒரு ட்ரஸ்டோட வந்து இருக்கிறதுக்கு வந்து ஆசை ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.